ஒரு ஒரு திற அறுவை சிகிச்சை, திறந்த அறுவை சிகிச்சை பண்ணுறோம்னா அது எவ்வளோ சு சுகாதாரமாக இருக்குன்னு நமக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு தகர கட்டிலில் ஒரு கைலியில் விரித்து அதுக்கான கருத்தடை ஏற்படுது. சத்தான உணவுகள் கொடுக்கணும். அஞ்சு நாள் வந்து அதை வந்து குவாரண்டைன் பண்ணணும். அந்த சத்தான உணவு பார்த்தீங்களா, காலாவதியான தூள் பிஸ்கட்டு. இந்த தூள் பிஸ்கட் தான் அதுக்கு வழங்குறாங்க. அப்படி அது இறக்குமா இறக்காதா? அந்த கருத்தடை மையத்துடைய சுகாதாரத்தை இங்கே பாருங்க. அந்த அந்த நாய்களோட மலத்துக்கு பக்கத்திலேயே அந்த கொடுக்கக்கூடிய தூள் பிஸ்கட் இங்கே கிடக்கு பாருங்க. ரெண்டு இந்த குட்டிகளை பாருங்க. இந்த குட்டிகளை ஒன்றும் பண்ண இந்த குட்டிகளை கருத்தடை மையத்தில் எதுக்கு வச்சிருக்கீங்க? இன்றைக்கு இந்த அரசாக இருக்கட்டும், இந்த மாநகராட்சியாக இருக்கட்டும், தொடர்ந்து நாய்களுக்கான அநீதிகளை இழைத்து கொண்டே இருக்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளாக மனிதரின் ஒப்பற்ற நண்பனாக இருந்த நாய் இன்று தெருவில் அனாதையாக விடப்பட்டிருக்கிறது. கருத்தடை மையம் என்ற பேரிலே அவைகள் கொலை செய்யப்படுகின்றன. அவைகளுக்கு கொடுக்கப்படும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் பணம் நிதி அவர்கள் அது போதுமான அளவு அதுக்கு பயன்படுத்தப்படாமல், அவைகளுக்கு போதுமான சுகாதார வசதிகள் இல்லாமல் அவைகள் மீண்டும் மீண்டும் அது கருத்தடை மையம் ஒரு கொலைக்களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்கான ஆ ஆதாரத்தோடு தான் நான் வந்து வந்திருக்கேன் உங்கள்கிட்ட. இப்போ இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதான் வந்து அந்த சர்ஜரி பண்ணுற டேபிள். ஒரு ஒரு திற அறுவை சிகிச்சை, திறந்த அறுவை சிகிச்சை பண்ணுறோம்னா அது எவ்வளோ சு சுகாதாரமாக இருக்குன்னு நமக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு தகர கட்டிலில் ஒரு கைலியில் விரித்து அதுக்கான கருத்தடை ஏற்படுது. கருத்தடை செய்கிற இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா கொடுத்து ஒரு கருத்தடை பண்ணுறது இப்படியா பண்ண முடியும்? அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க, உடம்பை அறுத்து பண்ணக்கூடிய அறுவை சிகிச்சை இது. இப்படி பண்ணலாமா? கைலியில் பாருங்கள், இந்த கைலியை பாருங்கள், மலமும் ஜலமும் இப்படி கலந்துருக்கு பாருங்க. இதில் தான் ஒவ்வொரு நாயும் படுக்க வச்சு பண்ணால் அது திரும்ப சாகுமா சாகாதா? அடுத்ததா இங்கே பாருங்க, அப்படி அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்ட நாய்களுக்கு வந்து சத்தான உணவுகள் கொடுக்கணும். அஞ்சு நாள் வந்து அதை வந்து குவாரண்டைன் பண்ணணும். அந்த சத்தான உணவு பார்த்தீங்களா, காலாவதியான தூள் பிஸ்கட்டு. இந்த தூள் பிஸ்கட் தான் அதுக்கு வழங்குறாங்க. அப்படி அது இறக்குமா இறக்காதா? இது நியாயமா? மாநகராட்சி நியாயமா? இது பண்ணுறது நியாயமா? இந்த பணம் எங்கே போகுது? ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாயில அந்த நாய்களுக்கு ஒதுக்கப்படும் உணவுக்கான ஒதுக்கப்படும் பணம் எங்கே போகுது? அடுத்தது அங்கே பாருங்க, கருத்தடை மையத்தில் இந்த நான்கு மாத ஆறு மாத குட்டிகளுக்கு என்ன வேலை? இங்கே பாருங்க, குட்டி இருக்கு பாருங்க. கருத்தடை மையத்தில் இந்த குட்டிகளுக்கு என்ன வேலை? எடுத்துட்டு போய் கொலை பண்ணுறது, கொண்டு போய் வேற ஒரு இடத்துல விடுறது. நாய் வந்து எந்த இடத்துல பிறக்குதோ அந்த இடத்துல மட்டும் தான் அதுக்கு உணவு தேட முடியும். அதனால தான் அந்த இடத்துல மட்டும் தான் அதோட ஜீவிதம் பண்ண முடியும். அந்த நாய்களை பிடிச்சிட்டு வந்து வேற ஒரு இடத்துல விடும்போது அதுக்கான உணவு தேடுறதோ அதோட சர்வைவலோ ரொம்ப கஷ்டமாயிருது. இங்கே பாருங்க, அந்த கருத்தடை மையத்துடைய சுகாதாரத்தை இங்கே பாருங்க.
அந்த அந்த நாய்களோட மலத்துக்கு பக்கத்துலேயே அந்த கொடுக்கக்கூடிய தூள் பிஸ்கட் இங்கே கிடக்கு பாருங்க, தெரியுதா? இது எந்த விதத்தில் நியாயம்? போதுமான அளவு சுகாதார வசதியும் போதுமான அளவு கருத்தடை பண்ணுவதற்கான வசதி இல்லாத மாநகராட்சி எதுக்கு கருத்தடை மையத்தை ஓப்பன் பண்ணணும், எதுக்கு அதை செயல்படுத்தணும், அதை மூடணும்னு சொல்லி தான் இந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் பண்ணுறோம். அடுத்தது இங்கே பாருங்க, இந்த நான் சொன்னீங்கல்ல, இங்கே பாருங்க, ரெண்டு இந்த குட்டிகளை பாருங்க. இந்த குட்டிகளை ஒன்றும் பண்ணணும். இந்த குட்டிகளை கருத்தடை மையத்தில் எதுக்கு வச்சிருக்கீங்க? இந்த குட்டிகளுக்கு என்ன வேலை? இதுகள் கருத்தடை பண்ணுறீங்களா இல்லை கொலை பண்ணுறீங்களா? இப்படி தொடர்ந்து அநீதிகள் இழைக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. இன்னொன்று வந்து அடிப்படையாகவே சென்சஸ் வந்து தவறாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து நாற்பத்தாறாயிரமாக இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபதில் அது ஐம்பத்தி நாலாயிரமாக மாறுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா அது முப்பத்தெட்டாயிரமாக குறையுது. எப்படி கருத்தடை பண்ணீங்களா? அவ்வளோ தூரத்துக்கு கருத்தடை பண்ணீங்களா? இல்லை அந்த சென்செக்ஸே தப்பு முதல்ல.